வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு தனுசு ராசி மூல நட்சத்திர நண்பர்களுக்கான இந்த 2024 ஆகஸ்ட் மாதத்திற்கான பலனை ஒரு சிறப்பு பதிவாக இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறோங்க. ஃப்ரெண்ட்ஸ், வழக்கம் போல் இந்த பதிவு இந்த மாதத்திற்கான கிரகநிலை எப்படி இருக்குது, குடும்பம், திருமணம், மாணவர்கள், பெண்கள், தொழில், நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரம் எப்படி இருக்குது, இந்த மாதம் தான் இன்னும் சிறப்பான மாதமாக மாற்றுறதுக்கு என்ன வழிபாடு மற்றும் பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறது இன்றைய பதிவில் சூப்பராக பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னால் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அவசியம் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. முதல்ல இந்த மாதத்தில் கிரகநிலை கிரக மாற்றங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். இப்போ மூல நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி பகவான், சுகஸ்தானத்தில் ராகு, ரண ருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய் பகவான், குரு பகவான், களத்திரஸ்தானத்தில் சந்திர பகவான், அஷ்டமஸ்தானத்தில் சூரிய பகவான், சுக்கிரன், புதன் பகவான் அப்படின்னு 3 கிரகத்தோட கூட்டணி. தொழில் ஸ்தானத்தில் கேதுன்னு சொல்லிட்டு இந்த மாதம் முழுதுமே கிரகநிலை இருக்குங்க. கிரக மாற்றங்கள்னு பார்த்தா மாதத்தினுடைய முதல் நாளே சுக்கிரன் வந்து அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஒரு 15 நாள் இந்த மாற்றத்துக்கு அப்புறம் 16ஆம் தேதி சூரியன் அஷ்டமஸ்தானத்திலிருந்து அவரும் பாக்கியஸ்தானத்துக்கு மாறுறாரு. மாத கடைசியில், அதாவது இந்த ஆடி போய் ஆவணி மாதம் அந்த சமயத்தில் சுக்கிரன் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதே அன்னைக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ரண ருண ரோகஸ்தானத்திலிருந்து களத்திரஸ்தானத்துக்கு மாறுறாரு. மாத கடைசியில் ஒரு புதன் பகவானுடைய மாற்றம் பாக்கியஸ்தானத்துக்கு இருக்குது. இந்த மாதத்தினுடைய கிரகநிலை மற்றும் கிரக மாற்றங்கள். இந்த கிரகநிலை கிரக மாற்றங்கள் மூல நட்சத்திர நண்பர்களுக்கு என்ன பலன்களை கொடுக்குன்னு பார்த்தா, மூல நட்சத்திர நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தெய்வீகத்தினுடைய ஒரு அருள்னு சொல்லலாம். அந்த அருள் வந்து இறைவன் உங்களுக்கு இந்த மாதம் தர ஆசைப்படுறாருன்னு சொல்லலாம். மூல நட்சத்திர நண்பர்கள் நீங்கள் இறை நம்பிக்கை ரொம்பவும் அதிகமாக இருக்கிறவங்க. இந்த மாதம் கடினமாக எல்லாத்துலேயுமே உழைத்து உங்கள் வியாபாரம், தொழில், நீங்கள் செய்யக்கூடிய வேலை எல்லாம்லேயும் வந்து கடினமான பணிகளை கடினமாக உழைத்து எளிமையாக முடிக்கக்கூடிய சூழ்நிலை கிடைக்கும். குரு பகவானுடைய அந்த வரவு மாற்றம் அப்படிங்கிறத பண வரவை வந்து அதிகப்படுத்தும். உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எப்படின்னா வீண் செலவு வந்து இருக்கும், அதே நேரத்தில் மருத்துவத்திற்கான வீண் செலவு அப்படிங்கிறது இருக்கும். எதிர்ப்புகள் இல்லாத ஒரு மாதமாகவும் காரிய அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இருக்கும். அதே போல் இந்த மாதத்தின் முதல் வாரத்திலேயே நீண்ட தூர பயணம் மூலமாக நீங்கள் ஒரு வழிபாட்டுக்கு போகிறது அல்லது பிஸ்னஸ்க்காக போகிறதுன்னு இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு எளிய பெரிய லாபம் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் ஆரம்பத்திலேயே இருக்குங்க. பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு பழைய பாக்கிகள் வசூலாகும், நிதிநிலை உயரும், கடன் பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் குறையும். அதில் நம்ம விற்காத அந்த சரக்கு இருக்கு இல்லைங்களா, இந்த விற்காத பழைய சரக்குகள் எல்லாமே விற்கிறதுக்கு இந்த மாதம் பெரிய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆடி மாதம் பொதுவாகவே வியாபாரம் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் உங்களுக்கு அது இல்லை, நல்லாயிருக்கும். பிஸ்னஸ் நல்லாயிருக்கும், பழைய பாக்கியெல்லாம் வசூலாகும். தொழில் போட்டி வந்து கண்டிப்பாக விலகும். பக்கத்து கடைக்காரர் நினச்சி அல்லது சேம் பிஸ்னஸில் ஒரே ஊரில் 4 பேர் 5 பேர் இருப்பீங்க. இந்த கவலையெல்லாம் மாறி உங்களுக்கு தொழிலில் ஒரு மேன்மை கிடைக்கும். நீங்கள் படித்து முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கிறீங்களா, அற்புதமான ஒரு வேலை கிடைக்குங்க. அதே போல் நீங்கள் ஒரு ஆஃபீஸில் இருக்கிறீங்க, எல்லாரும் இத்தனை நாள் வரைக்கும் உங்களுக்கு ஒரு எதிர்ப்பாக இருப்பாங்க. ஆஃபீஸ் பியூன்லேருந்து உங்கள் ஹையர் ஆஃபீஸ் வரைக்கும் ஒரு மறைமுக எதிர்ப்பு. உங்கள் முகத்தை பார்த்தா சிரிப்பாங்க, ஆனால் உங்கள் பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த புறம் பேசுகிறது, உங்களுக்கு ஆப்போசிட்டாக என்னென்ன வேலை செய்யணுமோ எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருப்பாங்க இல்லையா? அது எல்லாமே இந்த மாதத்தில் கொஞ்சம் சால்வ் ஆகும். எப்படி சால்வ் ஆகுதுன்னு பாருங்கள். பார்த்துட்டு இனிமேல் வரக்கூடிய காலங்களையும் அதே மாதிரி கொண்டு போயிட்டீங்க அப்படின்னா எதிர்காலத்தில் எந்த தொந்தரவும் இருக்காது இல்லையா? அதனால் அதை மட்டும் சரியாக பார்த்துக்குங்க. குடும்பத்தில் கஷ்டங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நிறையா இழப்புகளுக்கு அப்புறம் நாம் இந்த வாழ்க்கையை ஆரம்பிச்சுக்கிறோம் அப்படிங்கிறனால இது ஒரு ரீஸ்டார்ட்னு சொல்லலாம். அப்போ வந்து இருக்கிற கஷ்டங்கள் வந்து அப்படியே சொடக்க போட்டது மேஜிக் மாதிரி மாறிடுமா அப்படின்னா பிஸ்னஸ் நல்லாயிருக்கும். அதன் மூலமாக உங்கள் மனசை வந்து நீங்கள் மகிழ்ச்சியாக நீங்கள் மாற்றிக்க வேண்டியது தான். இனிமேல் அப்படி இருக்காது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை மைண்டில் வச்சுக்கோங்க. அதுக்கான பண வரவு, தொழிலில் ஒரு நம்பிக்கை, குடும்பத்தில் இருக்கிறவங்களுடைய ஒரு ஆதரவு எல்லாமே நல்லாயிருக்கும். அது உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சிக்னலாக நினச்சிக்கலாம். இப்போ நம்ம கோயிலுக்கு போய் சாமிகிட்டெல்லாம் வாக்கு கேட்டோம்னா ஒரு பூ விழுந்துச்சு அல்லது வந்துட்டு நம்ம ஒரு பள்ளி கத்துச்சுன்னா ஒரு நல்ல பலனாக எடுத்துக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு நல்ல சகுனமாக இருக்கும் இந்த மாதம். அப்படி இப்போது நீங்கள் என்ன நினைக்கணும்னா, ஓ நம்ம ஜெயிச்சுக்குவோம் அப்படிங்கிறத உண்மையான விஷயத்த உண்மையாக நம்புனீங்க அப்படின்னா அந்த மகிழ்ச்சி அப்படிங்கிறது பெரிய அளவில் டெவலப் ஆகி இனிமேல் வந்து எதுக்குமே கவலைப்பட தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்கு இடையில் பார்த்தீங்கன்னா ஒரு அன்புங்கிறது நல்லாயிருக்கும். இத்தனை நாளாக ஒரு சந்தேகம், சண்டை சச்சரவெல்லாம் இருந்துச்சு இல்லையா, அது கொஞ்சம் தணிஞ்சு அன்பு அதிகமாகும். போட்டித் தேர்வு எழுதிக்கிற உங்கள் குழந்தைங்கனால உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் வரும். நல்லா ஜெயிச்சு ஒரு நல்ல படிப்புக்கோ நல்ல வேலைக்கோ போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கக்கூடிய மாதமாகவும் இருக்கும். ஏன்னா அது பொதுவாகவே ஆடி மாதம்னா ஆடி ஆஃபர் இருக்குது. எப்படியோ நம்ம கையில் இருக்கிற காசை கொண்டு போய் ஏதோ ஒரு அதை இதையும் வாங்கி கொண்டு வந்து வீட்டை நிரப்பிட்டோம்னா கொஞ்சம் நிம்மதியாக வெடுக்குன்னு இருந்துக்கும் இல்லையா? அந்த மாதிரி தான் வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்கலாம். பொதுவாகவே இந்த கடன் தொல்லை, வட்டி பிரச்சனை, எந்த தொல்லையும் இல்லாமல் ஒரு மாதமாக இந்த மாதத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மூல நட்சத்திர பெண்களுக்கு எதையுமே ஈஸியாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு திறமை, ஒரு அற்புத ப்ரெசன்ட் ஆஃப் மைண்ட் அப்படிங்கிறது இந்த மாதத்தில் சூப்பராக இருக்குங்க. மூல நட்சத்திர பெண்களுமே ஆன்மீகம் சார்ந்து நீங்கள் ஒரு பயணங்கள் போகிற மாதிரி இருக்கும். அந்த பயணங்கள் ஒரு திருப்திகரமான பயணமாக, வெற்றி தரக்கூடிய பயணமாக இருக்கும். இதே மூல நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கலைத்துறையினர் யார்கிட்டையும் வந்து வீண் சண்டைக்கு போகாதீங்க. இந்த டைலாக்கெல்லாம் பேசாதீங்க. நான் வம்பு சண்டைக்கும் போக மாட்டேன், வந்த சண்டையும் விட மாட்டேன் டைலாக்கெல்லாம் தயவு செஞ்சு இனிமேல் வாழ்நாள் முழுசும் பேசாதீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பட்டாச்சு இல்லையா?
இந்த நெஞ்சை நிமித்திட்டு போனது, சண்டைக்கு போனது, அடிதடிக்கு போனது, இதெல்லாம் என்னாச்சுங்க? இன்றைக்கி எல்லாமே எவ்வளவுதான் வீர தீரம் இருந்தாலும் கையில் பணம் காசு இல்லைன்னா என்ன ஆகு? ஒரு பயம் நம்மளை மதிக்க மாட்டான். ஸோ அதனால் இந்த சண்டைக்கு போகிறது, தேவையில்லாத பிரச்சனைக்கு போகிறது எல்லாமே விட்டுருங்க தயவு செஞ்சு. இனிமேல் நல்லா பழகிட்டு இருப்பாங்க, அவங்கள்ட்ட வந்து ஒரு கருத்து வேறுபாடு வர்றது, தாயா பிள்ளையா பழகினா சண்டை போட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி ஒரு கருத்து வேறுபாடு வரும். அதனால் கலைத்துறையில் இருக்கிறவங்க சக கலைஞர்கள்ட்ட சக பணியாளர்கள்ட்ட கொஞ்சம் அனுசரித்து போனீங்க அப்படின்னா அந்த தேவையில்லாத மனக்கவலை அப்படிங்கிறது இருக்காதுங்க. அரசியல்வாதி நண்பர்களுக்கு வீண் அலைச்சல் இருக்கும். அதனால் ஒரு சரியான நேரத்திற்கு நீங்கள் சாப்பிட முடியாது, சரியான நேரத்துக்கு ஒரு ஓய்வு எடுக்க முடியாது, ஒரு சரியான நேரத்தில் உங்கள் சொந்த பிஸ்னஸ் பார்க்க முடியாது. அப்படிங்கிறனால கொஞ்சம் நீங்கள் எல்லாமே ஒரு பிளான் பண்ணி பண்ணிட்டீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். எதுலேயுமே வந்து கவனமாக இருங்க. உடல் சோர்வு இருக்குது இந்த மாதம். வீண் அலைச்சலை தவிர்த்துக்க வேணும் அப்படின்னா கொஞ்சம் நேரம் எந்திரிங்க. நேரம் எந்திரிச்சிட்டு அந்த நாளை வந்து ஒரு பெரிய நாளாக மாற்றுங்க. ஒரு 8 மணி நேரம் 10 மணி நேரம் உழைக்கிறீங்க அப்படின்னா ஒரு 12 மணி நேரம் 14 மணி நேரம் கண் விழிச்சிருக்கிற மாதிரி பார்த்துட்டிங்கன்னா காலையில் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒரு 4 மணிக்கு எந்திரிக்கிறீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் பிளானிங், இன்றைக்கி என்ன செய்யலாம்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா தேவையில்லாத அந்த டென்ஷன், நேரம் பத்தலை, நேரம் இல்லை, சாப்பிட நேரம் இல்லை, ஓய்வெடுக்க நேரம் இல்லை அப்படிங்கிற அந்த தேவையில்லாத பேச்சு எல்லாமே கொஞ்சம் தவிர்க்கிறதுக்கு கொஞ்சம் அந்த நேரம் எந்திரிக்கிற பழக்கம் அப்படிங்கிறது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நேரமாக எந்திரிச்சாலுமே கொஞ்சம் ஒரு கால் மணி நேரம் ஒரு சின்ன ஒரு மூச்சு பயிற்சி, ஒரு மெடிடேஷன், சின்னதாக ஒரு யோகா அல்லது எக்ஸசைஸ் செய்யலாம். இல்லை அதெல்லாம் முடியாது அப்படின்னா எந்திரிச்சு உட்காந்து கொஞ்ச நேரம் மெடிடேஷனாவது பண்ணுங்கள். ஒரு மூச்சு பயிற்சியோட ஒரு மெடிடேஷன் பண்ணுங்கள். அதை அந்த நாளை வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கணும்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் அந்த சோர்வு இல்லாமல் பார்த்துக்கும். இதே மூல நட்சத்திர மாணவர்களுக்கு படிப்பில் வந்து ஆர்வம் அதிகமாகும். அந்த போட்டி பொறாமை இருந்த நண்பர்களெல்லாம் விலகி ஒரு நல்ல நண்பர்கள் வந்து உங்களோட சேருவாங்க. எதிர்பார்த்த மாதிரி அந்த ஒரு வெற்றிங்கிறது படிப்பில் கண்டிப்பாக பார்க்க முடியும். அதுமாதிரி அந்த போட்டித் தேர்வு எழுதியிருக்கிற மாணவர்களுக்கு, மூல நட்சத்திர மாணவர்களுக்கு, தனுசு ராசி மூல நட்சத்திர மாணவர்களுக்கு ஒரு நல்ல காலமாகவே இனி ஒரு காலங்கள் இருக்கும். பெரியவங்களுக்கு எவ்வளவோ தொந்தரவுகள் இருக்கும், பண கஷ்டம், பிஸ்னஸ்ஸு, குடும்பம் எல்லாத்தையும் பார்த்தாகணும் இல்லையா? உங்களுக்கு அப்படி கிடையாது. உங்களுடைய வேலை ஒன்லி படிக்கிறது மட்டும்தான். அந்த படிக்கிறத நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ஒரு வெற்றியை வந்து பெற முடியுங்க. பொதுவாகவே மூல நட்சத்திரத்துக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு ஒரு சுருக்கமாக பார்த்தா தொழில் வியாபாரம் சூப்பராக இருக்கும். எல்லா தடைகள் வந்து விலகும். பழைய பாக்கி வசூலாகிறது, கவர்மெண்ட் சம்பந்தமான பிரச்சனைகள் சால்வ் ஆகிறது, உத்தியோகத்தில் உங்களுக்கு ஒரு பதவி உயர்வு கிடைக்கிறது, சம்பள உயர்வு கிடைக்கிறது. ஒரு தினக்கூலியாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு மூல நட்சத்திர நண்பருக்கு கூட ஒரு மனசுக்கு திருப்தியான ஒரு ஊதியம்ங்கிறது கிடைக்கும். அதே மாதிரி ஆன்மீகம் சார்ந்தோ பிஸ்னஸ்க்காகவோ வெளியூர் அல்லது வெளிமாநிலம் அல்லது வெளிநாடு இந்த மாதிரி தூரமாக நீங்கள் பயணம் போகிறது இந்த மாதத்தில் அது ஆரம்பத்திலேயே முதல் வாரத்திலேயே நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. காரிய அனுகூலம் சூப்பராக இருக்கும். சக பணியாளர்கள் மூலமாக உங்களுக்கு உதவி கிடைக்கும். ஆனாலும் மறைமுக எதிர்ப்பும் இருக்கும். போட்டு கொடுத்துருவாங்க உங்களை மேலதிகாரிகிட்ட, இவர் இப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாருன்னு சொல்லி போட்டு ஏங்க சார் திட்டுறாருன்னு அவரே வந்து கேட்பார். ஸோ அதனால் இதெல்லாமே கொஞ்சம் நீங்கள் பார்த்துக்குங்க. மூல நட்சத்திர நண்பர்கள் இந்த மாதம் இந்த ஆகஸ்ட் மாதத்தை இன்னுமே வந்து சிறப்பான மாதமாக மாற்றிக்கணும், இனிமேல் நாங்கள் பெட்டராக இருக்கணும், பழைய கவலைகள் மறந்து, இழப்புகள் மறந்து, மன அழுத்தத்தையெல்லாம் மறந்து, எவ்வளவோ தோல்விகள் மறந்து இனிமேல் வெற்றியாக மாற்றிக்கணும் அப்படின்னா இந்த ஆகஸ்ட் மாதத்துலேருந்து நீங்கள் என்ன வழிபாடு செய்யலாம்? குறிப்பாக இந்த ஆகஸ்ட் மாதத்தை இன்னும் நல்ல மாதமாக மாற்றிக்கிறதுக்கு என்ன வழிபாடு செய்யலான்னா, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே கொண்டக்கடலை மாலையை கட்டி கொண்டு போய் அவருக்கு ஒரு அணிவிச்சு ஒரு மஞ்சள் துணி எடுத்து கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சின்னதாக ஒரு நெய் வைத்தியமாக சுண்டல் வந்து நீங்கள் வச்சு வழிபாடு பண்ணிவிட்டு 2 நெய் விளக்கு போட்டு குரு பகவானுக்கு உங்கள் பேரில் வந்து அர்ச்சனை செஞ்சுட்டு வெளியே வந்து கோயிலுக்கு வெளியே இருக்கக்கூடிய உடல் ஊனமுற்றோர் ஆதரவற்றோருக்கு உணவு தானம் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் கொடுத்துட்டு வாங்க. இந்த உணவு தானம் ஆதரவற்றோருக்கு கொடுக்கறது அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை தடைகளையுமே நீக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய பரிகாரமாக இருக்கும். வழிபாடு குரு பகவான் வழிபாடு இந்த மாதம் பண்ணால் போதும் மோஸ்ட்லி. அதுபோக வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னா சனிக்கிழமை நாளில் போய் நீங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். இந்த வழிபாடு மற்றும் பரிகாரம் என்ன செய்யும்னா, உங்கள் பிஸ்னஸ் மட்டும் இல்லாமல் படிக்கிற குழந்தைகளுக்கு கல்வியில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கிறத கண்டிப்பாக நீங்கள் பார்க்க முடியும். ஸோ அதனால் அந்த வழிபாடு மற்றும் பரிகாரத்தை நீங்கள் பண்ணிட்டு வாங்க. ஏன்னா அந்த ஒரு ஆதரவற்றோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் செய்யக்கூடிய அந்த அன்னதானம் அப்படிங்கிறது உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாதகமில்லாத நிலையை கூட உங்களுக்கு சாதகமாக மாற்றக்கூடிய தன்மை அதுக்கு இருக்குது. அப்படிங்கிறனால நீங்கள் எதையுமே வந்து எளிமையாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் 1000 பேர்த்துக்கு அன்னதானம் பண்ண வேணாம். உங்களால் முடியும் அப்படிங்கிற பட்சத்தில் தினமும் ஒருத்தருக்கோ 2 பேருக்கோ, இல்லை உங்கள் நட்சத்திரம் வர நாளில், இல்லை வாரம் ஒரு முறை அந்த வியாழக்கிழமை நாளில் உங்களால் முடிஞ்சவங்களுக்கு ஒருத்தருக்காவது ஒரு 4 இட்லியோ ஒரு சாப்பாடோ நீங்கள் வாங்கி கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இது பாப புண்ணியம் அப்படிங்கிறதையெல்லாம் தாண்டி மற்ற கிரகங்களினுடைய தோஷங்கள் எல்லாம் விலகி சீரும் சிறப்புமாக செல்வ செழிப்போடு வாழ்கிறதுக்கு இந்த பரிகாரம் மற்றும் வழிபாடு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டமான நாள், அதாவது கிழமைன்னு பார்த்தா திங்கக்கிழமை வியாழக்கிழமை 2 நாளில் வந்து ஒரு நல்லது செய்யறதுனா நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இந்த மாதம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள்னு பார்த்தா ஆகஸ்ட்டில் 3ஆம் தேதி, 4ஆம் தேதி, 5ஆம் தேதி, 31ஆம் தேதி 4 நாள் வந்து இந்த சந்திராஷ்டமம்னு சொல்லக்கூடிய நாள் வர்றதுனால இந்த 4 நாட்களும் வந்து ஒரு சுபகாரியங்களை தவிர்க்கிறதோ அல்லது சுபகாரியங்கள் செய்கிறது அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்களுடைய ஜோதிடர்கிட்ட கொடுத்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு சுபகாரியம் செய்கிறதோ செய்யுங்க. அதிர்ஷ்டமான நாள்னு பார்த்தா 24ஆம் தேதி, 25ஆம் தேதி ஒரு அற்புத நாளாக இருக்குது தனுசு ராசி மூல நட்சத்திர நண்பர்களுக்கு. ஸோ அந்த 2 நாளை யூஸ் பண்ணி நீங்கள் நல்ல காரியம் பண்ணுறோன்னா பண்ணிக்கலாங்க. ஸோ நண்பர்களே, இந்த பதிவு அப்படிங்கிறது இந்த ஆகஸ்ட் மாதத்திற்கான மூல நட்சத்திர நண்பர்களுக்கான ஒரு பொது பலன் தான். இதில் திருமணம் சார்ந்தோ, புதுசாக நீங்கள் வேலையை ஆரம்பிக்கிறீங்க அல்லது புதுசாக நீங்கள் வேலைக்கு சேர்றீங்க, இல்லை வீடு கட்டுறதுக்கு ஒரு மனை வாங்குறீங்க அல்லது வீடு ஏதாவது வாங்குறீங்க அப்படின்னா அதில் வந்து நல்ல நேரம் பார்க்கணும் அப்படின்னா இது வந்து பொது பலன் உங்களுக்கு 100% ஒத்து போனாலுமே உங்களுடைய சுய ஜாதகம் தான் கண்டிப்பாக செட் ஆகும், பொருத்தமாக வரும். அப்படிங்கிறனால உங்களுடைய சுய ஜாதகத்தை தயவு செஞ்சு நீங்கள் செக் பண்ணிக்கங்க, தப்பு கிடையாது. இந்த பதிவு நிச்சயமாக ஆகஸ்ட் மாதத்திற்கான ஒரு வழிகாட்டுதல் மற்றும் பயனுள்ளதாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுங்க. அப்படியே பெல் ஐக்கான் ஆன் பண்ணிட்டீங்க அப்படின்னா போடக்கூடிய பதிவுகள் இமீடியட்டாக உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். ஸோ பார்த்துக்குங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.